Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான முட்டைகோஸ் பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். முட்டைகோஸ்னால் வெறும் கோஸ் மட்டும் இல்லைங்க, முட்டையும் கோஸும் போட்டு செய்கிற பொரியல் தான் முட்டைகோஸ் பொரியல்னு சொன்னேன். ரொம்பவும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ரைஸ்க்கும் சாப்பிட்லாம், டிஃபன் சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான முட்டைகோஸ் பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. முட்டைகோஸ் பொரியல் பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சுடானதும் கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப பொன்னிறமாக ஆகணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் இருந்தால் போதும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை பச்சை மிளகாயும் போட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கால் கிலோ கோஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். கால் கிலோ கோஸையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா சுருள சுருள இந்த கோஸையை எண்ணெயிலே வதக்கிக்கலாம். கோஸ் நல்லா வதங்கினதும் அரை டீஸ்பூன் வெறுமிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மசாலா வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றாதீங்க, தண்ணியே ஊற்றாமல் சுருள சுருள வதக்கிக்கலாம். இப்போ அப்படியே வந்து மூடி போட்டு விட்டுடலாம். இடையில இடையில கிளறி கொடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக கோஸ் நல்லா வெந்திருக்கு, மசாலா வாசனையும் போயிடுச்சு. இப்போ ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். மூணு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். டைரெக்டாக ஊற்றாதீங்க, ஒரு பிளேட்டில் ஊற்றி இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. டைரெக்டாக ஊற்றுனீங்கன்னா சம்டைம் முட்டை கெட்டு போயிருக்கும், பொரியலும் சேர்ந்து வீணாக போயிடும். இப்போ கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மூணு முட்டையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கோஸ்லேயே உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு விட்டுருங்க. ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உடனே முட்டை போட்டு கிளறி கொடுத்தீங்கன்னா கவுச்சி வாசனை வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு ஒரு நிமிஷம் கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிக்கலாம். தூவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக முட்டைகோஸ் முட்டை பொடி மாஸ் ரெடி. ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம், பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக நல்லா கம கமன்ட்டு முட்டைக்கோஸ் முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். முட்டைக்கோஸே வேணாம்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி முட்டைக்கோஸ் பொரியல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ விருப்பமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். இதே போலே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.